வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, KGF பகுதியைச் சேர்ந்த திரு விஷ்வா அவர்களின் HF மாடுகளை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க இருக்கிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பசுந்தீவனத்தை பற்றி பார்க்கவிருக்கிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது நேப்பியர் வகை புல் பசுந்தீவனம். இந்த புல் சுமார் 45 முதல் 50 நாட்கள் ஆகிறது. பாருங்கள், 50 நாளில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நம்ம விஷ்வா ஐயா வந்து காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் பசுந்தீவனத்தை கொடுக்குறாரு. இந்த புல்லை கட் பண்ணி கொடுக்குறாரு. இந்த வீடியோவில் நாம் விஷ்வா அவர்களின் HF மாடுகளுக்கு எப்படியெல்லாம் தீவனம் கொடுக்குறாருன்னு முழுசாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதல்ல பசுந்தீவனத்தில் தொடங்கலாம். பாருங்கள், பசுந்தீவனத்தை கட் பண்ணி கொண்டு போகிறாங்க. பாருங்கள், இந்த புல் வந்து கட் பண்ணி ஒரு 45லேருந்து 50 நாளுக்குள்ளவே நல்லா ஒரு 6 அடி கிட்ட வளர்ந்துடுது. நம்ம கட் பண்ண கட் பண்ண அதிக கிளைகள்லாம் ஜாஸ்தி வருது. பாருங்கள், ஒரு இடத்துல எத்தனை கிளைகள் வந்திருக்கு பாருங்கள். தண்ணி, உரம் இதெல்லாம் ஜாஸ்தி தேவைப்படாது. பாருங்கள், நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். HF வகையான மாடுகளுக்கு பசுந்தீவனம் மிகவும் அவசியமானது. பால் கறக்கிற மாட்டுக்கு ரெண்டு வேளையும் பசுந்தீவனம் கட்டாயம் கொடுத்தே ஆகணும். பாருங்கள் எப்படி புல்லை வெட்டுறாங்க பாருங்கள். இது இந்த பகுதியில் கிடைக்குது இந்த மாதிரியான ஒரு சாப் கட்ரு. மேனுவலாக அவங்களே கட் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஆனால் இதை கையாளுறப்போ கொஞ்சம் உஷாராக கையாளணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வச்சாலும் வெட்டிடுது பாருங்கள் ஷார்ப்பாக. பாருங்கள், இது மாதிரியான சாப் கட்ரு இந்த பகுதியில் கிடைக்குது. உங்களுக்கு வேணும்னா கமெண்டில் கேளுங்க, நம்ம விஷ்வா அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம வாங்கி கொடுக்கலாம். பாருங்கள், கரண்ட்டு தேவைப்படாது, நம்ம கையாலே நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது இவங்கக்கிட்ட ரெண்டு மாடு மட்டும் தான் கறவையில் இருக்குது. பாருங்கள், கறக்கிறதுக்கு முன்னாடி சுத்தம் பண்ணிக்கிறாரு. இந்த ரெண்டு மாடுகளுமே கன்று ஈனி ஒரு 4 முதல் 5 மாதங்கள் ஆகிறது. இப்போவும் ரெண்டு மாடும் சேர்த்து 15 லிட்ரு பால் கறக்குது. பாருங்கள், இந்த வீடியோவில் முழுசும் அதுதான் பார்க்க போகிறீங்க. பாருங்கள், ரெண்டு பேராக சேர்ந்து கறக்குறாங்க. மிஷினெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, கையால் தான் கறக்குறாங்க பாருங்கள். இவங்க ரெண்டு மாடு 3 மாடு வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பெரும்பாலும் கையில் தான் கறக்குறாங்க.
பால் கறக்கிறதுக்கு முன்னாடி மாடு இருக்கிற இடத்த சுத்தம் பண்ணிடுறாங்க. அப்புறம் மாட்டோட மடியை நல்லா கழுவிக்கிறாங்க. காம்புகளுக்கு எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு கறக்குறாங்க பாலை கையிலேயே. பாருங்கள், இந்த ரெண்டு மாடு ஒரு நாளுக்கு 30 லிட்டர் பால் வருது. இந்த ரெண்டு மாடுங்களில் பாலை வச்சு மாதத்துக்கு 30,000 வருமானம் வருது. லிட்ரு இங்கே வந்து 35, 36 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. மாடு வந்து இளங்கறவையில் 12 லிட்ரு கறந்த மாடு. ஒத்தராக கறக்கணுன்னா கஷ்டம்தான். அதனால தான் இந்த பகுதிகளில் இந்த மாதிரி மாடுங்களுக்கு ஜாஸ்தி பால் வர மாடுங்களுக்கு 2 பேராக கறக்கிற பழக்கம் இருக்குது. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் மாடு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் அசல் HF. நம்ம விஷ்வா 2 வேளையும் அவரே கறந்துடுறாரு. உங்களுக்கு பால் கறக்க தெரியுமா? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தபடியாக மேட் பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய சைஸ் மாடுங்களுக்கு மேட் போடுறது அவசியம். பாருங்கள், மேட்டு போடுறதுனால ஈஸியாக சுத்தம் பண்ணிடலாம். மாட்டோட காலுக்கும் எந்த பாதிப்பும் வராது. மாடு படுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வழுக்கிறது அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது.
இந்த கவ் மேட்டு ஆன்லைனில் கிடைக்குது. கீழே லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள்.
ஒரு சில இடத்துல மாடுங்க காங்கிரீட் தரையில் இருந்து இருந்து அந்த கால் குழம்புக்கிட்ட புண்ணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரப்பர் மேட்டுன்றதுனால சீக்கிரமாக காஞ்சிரும், ஈரமாக இருக்காது. இது போன்ற ரப்பர் மேட்டு வாங்கிட்டோம்னா குறைஞ்சது 2 வருஷம் 3 வருஷம் கிட்ட வரும். நீங்களும் மேட்டை யூஸ் பண்ணுங்கள். அதுதான் இந்த மாதிரி மாட்டுங்களுக்கு நல்லது. அதிகப்படியான பால் கறக்கக்கூடிய இந்த HF மாடுகளுக்கு 2 வேளை அடர் தீவனம் கொடுக்குறாங்க. 2 வேளை பசுந்தீவனமும் கொடுக்குறாங்க. பெரும்பாலும் வெளியே மேய்ச்சலுக்கெல்லாம் போகாது, இங்கே கட்டடியிலே தான் இருக்கும். இந்த HF மாடுங்க இந்த ஊர் கிளைமேட்டுக்கு நல்லா ஜாஸ்தி பாலும் கறக்குதுங்க. பாருங்கள், நம்ம ஊர் பக்கம் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி இந்த கன்று விட்டு அதுக்கப்புறம் பால் கறக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. இவங்க கன்று ஈனிய போதே கன்றை பிரித்து வச்சுருவாங்க. அது தனியாக பால் கொடுத்து தான் வளர்க்குறாங்க.
இது 4வது ஈத்து மாடு. பக்கத்தில் இருக்கிறது ரெண்டும் இந்த மாட்டோடைய கன்று தான்.
ನಾನು ಮಲ್ಕೊಂಡೇ ಇರ್ತೀನಿ, ನನಗೆ ಆಗಲ್ಲ.
இருந்தாலும் இந்த மாடு தான் ஜாஸ்தி பால் வருதுன்னு சொல்கிறாரு விஷ்வா, அந்த ரெண்டு மாடை விட. இளங்கறவையில் வேலைக்கு 12 லிட்டருக்கு அந்த மாடுன்னு சொல்கிறாரு.
ಒಬ್ಬರ ಮ್ಯಾಗ ಒಬ್ರು ಹಾಕೊಂಡು ನೀವೇ.
இது வரைக்கும் போட்ட 4மே கிடாரி கண்ணே போட்டிருக்கு இந்த மாடு.
ನಮ್ಮ ಬೈಕೆಲ್ಲ ಫಿಲಮ್ ಇದೆ ಬರ್ತಾ ಬರಕ್ಕಲ್ಲ.
பக்கத்தில் இருக்கிற 2, இன்னொன்று இப்போது சின்னதாக 6 மாத கன்றுக்குட்டியாக இருக்குது. நான் கீழே வந்துட்டு விஸ்வாவுடைய நம்பர் கொடுக்குறேன்.
ಫಿಲಮ್
எதனா சந்தேகம் இருந்தால் இவரை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிஞ்சுங்க.
ಇದಿದೆ.
இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் விஷ்வா எது மாதிரியான அடர் தீவனத்தை இந்த மாடுங்களுக்கு கொடுக்குறாருன்னு விரிவாக போட்டிருக்கோம். அது பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த மாடு 3 மாதம் சினையாக இருக்குது. சினைக்கெல்லாம் இவங்க சினை ஊசி பயன்படுத்தி தான் சினை பிடிக்க வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த மாட்டோடைய கன்று, 6 மாதம் ஆகிறது. பியூர் HF கன்று. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பாருங்கள். அடுத்ததாக இப்போ புல் கொடுக்குறாரு மாட்டுங்களுக்கு. பாருங்கள், கட் பண்ணி வச்ச புல்.
காலையில் மாலையில் ரெண்டு வேளையும் புல் கட் பண்ண வந்து அடுத்த 1 ஹவரில் கொடுத்துட்றாரு. ஸ்டாக் வச்சுருந்து அடுத்த நாளெல்லாம் கொடுக்கறதில்ல.
இந்த மாதிரி 2 வேளையும் கொடுக்குறாரு. மாட்டுங்களுக்கு புல்லை கட் பண்ணி கொடுக்கறதுனால புல் வேஸ்ட் ஆகிறத தடுக்க முடியும். பாருங்கள், புல்லை எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். இவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு இருந்தால் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஃபுட்டு எப்படி கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ற போல் தான் பாலும் வரும். நம்ம உணவில் எந்த குறையும் வைக்காமல் கொடுக்கணும் மாடுங்களுக்கு. அப்போ தான் நம்ம எதிர்பார்த்த பால் வரும். பசுந்தீவனம், அடர் தீவனம் எதுலேயுமே குறை வைக்கக்கூடாது. பாருங்கள், இது கன்றுக்குட்டி கொடுத்துருக்காங்க, எப்படி சாப்பிட்றாங்க பாருங்கள். பியூர் ப்ரீடு 5 மாதமான HF கன்று இது, கிடாரி தான்.
அடுத்தபடியாக
இப்போது அடர் தீவனம் பாருங்கள், இது குச்சி தீவனம். இது ஒரு கிலோ அளவு கொடுக்குறாங்க ஒரு மாட்டுக்கு.
இது பாருங்கள், இது வந்து GR brand தீவனம். நெல், கோதுமை, மக்காச்சோளம், தாது உப்பு இதனுடைய கலவை இது. இது ஒரு கிலோ கொடுக்குறாங்க ஒரு மாட்டுக்கு. இது வந்து சோயா பொட்டு, இதுவும் ஒரு கிலோ கொடுக்குறாங்க ஒரு வேளைக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு. இதுவும் வேலைக்கு 1 கிலோ கொடுக்குறாங்க ஒரு மாட்டுக்கு. பால் கறவையை பொறுத்து கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.